திருடப்படுதுன்னா இதெல்லாம் தான். ஓய்வு நாளுக்கு சரியா வர்றது கிடையாது, உபவாச ஜெபங்களுக்கு சரியா வர்றது கிடையாது, விசேஷித்த கூடுகைகளுக்கு சரியா வர்றது கிடையாது, நமக்கு எந்த ஒரு உபவாச ஜெபத்திலும் நம்ம ஈடுபடுறது கிடையாது. நம்ம எப்படி ஆசீர்வதிக்கப்படுவோம்? ஒரு கேள்வி நீங்க வச்சு பாருங்க. பக்தி வைராக்கியமுள்ள சந்ததியா நம்ம எழும்ப வேண்டும். பாருங்க, நம்ம அந்நிய காரியங்களிலே கலாச்சாரங்களிலே நம்ம தள்ளி வர்றது தான் நமக்கு அதனோடு கூட பிணைப்பு இல்லைன்னு வசனம் சொல்லுது. அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வரும்போதே இந்த பாரம்பரியத்தை என்ன பண்ணோம், விட்டுட்டு வரணும்னு ஆண்டவர் சொல்றார். இங்கிருந்து கானான் தேசத்துக்குள்ள போகும்போது அங்க இருக்கிறதான பாரம்பரியங்களை நீங்க என்ன பண்ணக்கூடாது, ஃபாலோ பண்ணக்கூடாதுன்னு சொல்றார். அப்போ நம்ம ரட்சிக்கப்பட்டு இவ்வளவு ஆண்டுகள் ஆகியும் நம்ம என்ன கலாச்சாரத்தை, என்ன பாரம்பரியத்தை, என்ன சூழ்நிலையை நம்ம ஃபாலோ பண்றோம் யோசிச்சு பார்ப்போமா? யோசித்து பாருங்க. அப்போ இது கொஞ்சம் யோசிங்க. அதனால தான் நான் இந்த ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம் இது பார்த்தீங்கன்னா யூதர்கள் அவருடைய 12 வயதுல அவங்க பிள்ளைகளுக்கு தாய் தகப்பன் இந்த 5 ஆகமங்களை கட்டாயம் என்ன பண்ணி ஆகணும், போதிச்சிருக்க வேண்டும்.